Rama Krishna Govinda Balarama Parashurama Vamana அவதாரா வராக அவதாரா மச்ச அவதாரா கூர்ம அவதாரா கல்கி நரசிம்ம அவதாரா அச்சுதா அனந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா. நான் வாழ்முனி செம்முனி பேசுறேம்மா.
ஆ.
அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல வந்து போனா நீங்களே கணவன் ஒரு குழந்தை இருக்குது இல்லையா, பெண் குழந்தை.
ஆ ஆ.
பாஞ்சு இருபது வருஷமா என்கிட்ட ஜோசியம் பாக்குறீங்க.
ஆ ஆ.
ஆமா, என்கிட்ட வந்து போனா நல்ல வேலை வாய்ப்பு வரும், அந்த வேலை வாய்ப்பு விடாதுன்னு சொன்னேன். சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே வேலையில இருக்குன்னு சொன்னேன். சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆ.
அந்த வேலையிலேயே நீங்க நல்லா முன்னுக்கு வந்தீங்க வந்தீங்களா?
ஆமா ஆ.
ஆ, சொந்த வீடு வாங்கிறது முயற்சி பண்றீங்க.
ஆமா ஆமா.
ஆ, இது வரல தடைப்பட்டுக்கினே வருது.
ஆ ஆ.
அந்த சொந்த வீடு வாங்கணும்.
ஆமா.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பொண்ணு படக்கூடாது.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
உங்க பொண்ணு வாழ்க்கை சரியா இருக்கணும்.
ஆமா ஆ.
இன்னைக்கு வந்து நல்ல நிலைமைக்கு உருவாக்கி விட்டேன். இருபது வருஷம் முன்னாடி ஜோசியம் பார்த்தீங்க. இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல கையில பணப்புழக்கம், உங்க பொண்ணுக்கு நல்ல நல்ல படிப்பு, டபுள் டிகிரில படிப்பு. என்ன படிக்கிற குழந்தை படிச்சா?
ஆமா, ட- அது, ஆ டபுள் கிராஜுவேட் தான் படிச்சிருக்கு.
நல்ல வேலை, ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் மேல சம்பளம். எவ்வளவு வாங்குற குழந்தை?
ஆமா, ஒரு லட்சம் மேல வருது.
ஆமா, நான் ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி நீ ஒரு லட்சம் ரூபாய் மேல சம்பளம் வாங்குறாங்க. வாங்குறாங்களா?
ஆ ஆ ஆ.
சொல்லுமா.
ஆமா ஆமா.
நல்ல வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டேன் குடும்பத்தை.
ஆ ஆ ஆ.
ஐயாவுக்கு நல்ல ப்ரொமோஷன் வர்ற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். கொடுத்தனா?
ஆமா ஆ.
இன்னைக்கு வந்து ஒரே ஒரு உங்களுக்கு குறை என்னன்னா, பொண்ணுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா, கரெக்ட் ஆ.
பொண்ணுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா ஆ.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆ.
சொல்லுமா.
ஆமா ஆமா.
நல்ல மன வாழ்க்கை அமையணும். வர வரலாம் ஏதாவது தடங்கள் வருது, ஏதாவது கட்டாயிடுது.
ஆமா ஆ ஆ.
அந்த வரன் வந்து நல்ல வரன் அமையணும்.
ஆமா ஆ.
கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆமா.
ஆமா, அதே நேரத்துல வந்து போனா ஐயாவுக்கும் சில நேரத்துல உடல்நிலை பாதிக்குது.
ஆ.
உங்களுக்கும் முட்டி முட்டி வலி, எலும்பு தேய்மானங்குது.
ஆ ஆ.
ஆக மொத்தத்தில் மருத்துவம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ம் ம்.
ஆ, இருபது வருஷம் ஜோசியம் பார்த்து நீ நல்ல நிலை உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ஆ.
கையில பணப்புழக்கம் வர மாதிரி, வசதி வாய்ப்பு வர மாதிரி, சொந்த வீடு வாங்குற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ஆ.
இப்போ ஒரே ஒரு குறை, உங்க பொண்ணு கல்யாணம் ஆகணும்.
ஆமா ஆ.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி நல்ல வாழ்க்கை அமையணும்.
ஆ.
கொ- பொண்ணு அறிவாளி பொண்ணு, திறமசாலி பொண்ணு.
ஆ.
கொஞ்சம் வந்து அவளுக்கு வந்து யாருன்னா இன்சல்ட் பண்ற மாதிரி பேசினா அவளுக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா.
அவளை அடிமை மாதிரி நடத்தினா யாருக்கும் பிடிக்காது.
ஆமா.
அவளை கௌரவமா நடத்தணும். அது மாதிரி வாழ்க்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க பொண்ணுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல படிச்ச பையனா, ஆ, உங்க பொண்ணு பேச்ச கேட்கிற பையனா நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
சொல்லுமா.
ஆமா, நி- நிஜமா.
நீங்க பெங்களூர்ல இருந்து பேசுறீங்க.
ஆ.
ஆ, மொத்தல இனி நல்ல எதிர்காலம் உண்டு. இந்த சனி பேச்சு மாறி போச்சு இப்போ.
ஆ ஆமா ஆமா
இப்ப சனி மாறி போச்சு, நல்ல யோகமான குரு நல்ல யோகமா வந்துட்டார் இப்போ.
ஓகே ஓகே ஆ
அதனால அஞ்சாம் இடம் ஏழாம் ஒன்பதாம் இடம் குருன்ற மாதிரி சிறப்பான நல்ல ஸ்தானத்துக்கு குரு வந்துட்டாரு.
ஓகே ஓகே ஆ
அதனால நீ கவலைப்பட தேவையில்லை இனிமேல்.
ஆஹா okay
இந்த சித்திரை வைகாசியில உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்துருவான்.
ஓகே okay
அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்திரு தோஷம், முன்னோர் சாபம், ஊழ்வினை தோஷம், அடி அனாச பீடை தோஷங்குது. அந்த பித்திரு தோஷம் நிவர்த்தி பண்ணி எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவேன்.
okay okay
அதனால நீ கவலைப்பட தேவையில்லை.
ஓகே
நல்ல மன வாழ்க்கை சித்திரை மாசம் மாப்பிள்ளை வந்து கண்டிப்பா அமையும். சித்திரை மாசம் நல்ல மாப்பிள்ளை வருவான்
ஓகே ஓகே ஓகே
கண்டிப்பா. கண்டிப்பா வந்து சித்திரை வைகாசியில கண்டிப்பா முடியும். தைரியமா இருங்க அம்மா.
ஓகே ஓகே
இதுக்கு முன்னாடி நீ சொல்லியா ஜோசியம் சொன்ன, நீங்க சொல்லாம எல்லாமே அருள்வாக்குல சொன்ன இல்லையா?
ஆமா கரெக்ட்.
அதே மாதிரி உங்க பொண்ணு பிறக்குன்னு சொன்னேன், பொண்ணு பிறந்தது.
ஆ
அதே மாதிரி உங்க பொண்ணுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு ஒரு லட்சம் ரூபாய் மேல வாய்ப்பு கிடைச்சது.
ஆஹா
ஐயாவுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு ப்ரொமோஷனா வரும்னு சொன்னேன்.
ஆமா
அதே மாதிரி வந்து இது வந்ததா இல்லையா?
ஆமா ஆஹா.
இன்னொரு வேலைக்கு போறேன்னாரு. அந்த வேலை போனா அந்த கம்பெனி இழுத்து விட்றாங்க, அந்த கம்பெனி போவானே இதே கம்பெனில வேலை செய்யணும்னு சொன்னேன். சொன்னா இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த கம்பெனி போயிருந்தா இவ்வளவு பென்ஷன் வாங்கிக்க முடியுமா? வேற கம்பெனி போயிருந்தேன்னா இது இந்த இந்த சம்பளமும் இந்த ரூபாயும் வராது.
ஆஹா ஓகே ஆஹா ஆமா கரெக்ட்.
உண்மைதானே?
விட்டுட்டு போயிருக்கிறவங்களுக்கு ஆயிருக்கு அந்த மாதிரி.
ஆ, விட்டுட்டு போன வேலை போயிடுச்சு இல்லையா?
ஆமா போயிருக்கு. நிறைய பேர் இருக்காங்க அந்த அந்த மாதிரி இருக்காங்க.
நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டேன், நீங்க வேலையை விட்டு போகாதீங்க, இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலை நல்ல எதிர்காலம் உண்டு, நல்ல ஒரு பெனிஃபிட் உண்டுன்னு சொன்னேன்.
ஆமா ம்.
சொன்னேன் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி இப்ப நல்ல பெனிஃபிட், ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு, நல்ல கையில பணப்புழக்கம் வரப்போகுது, பல லட்சம் எப்படி பார்த்தாலும் ஐம்பது லட்சம் வரும்.
ஆஹா ஆ ஓகே ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
அது பெரிய விஷயம் இல்லையா? இதுக்கு முன்னாடி என் பேச்சு கேட்காம நீ இப்ப வேற வேற கம்பெனி போயிருந்தா நிலைமை என்ன இருக்கும்
அதே அதான், ஆமா.
சொல்லுமா? நீ நீ யோசனை பண்ணி சொல்லு.
கஷ்டம் கஷ்டமா இருக்கு. ஆமா கரெக்ட் கரெக்ட். நீங்க சொல்லிது கரெக்ட்.
ஆமா, அதான் ஜோசியம். அதுதான் நம்ம ஜோசியரை பார்க்கணும். வரக்கூடிய ஆபத்து, வரக்கூடிய கண்ட, வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டி அறிந்து அதை சரி பண்ணிட்டு தான் ஜோதிடம். அதை சரியா நல்லா அமைச்சுக்கிட்டு தான் ஜோதிடம்.
ம் ம் ம்
நான் மிக பிரபலமான ஜோசியம் பார்த்திருக்கேன். நடிகர் ஆர்யா, நான் பேர் மாத்தி கொடுத்தேன் ஜோசியம். சம்ஷத் ஒரு பேரு, இசையப்ப தேவா, சங்கர் அக்ஷய், ராதாரவி, குத்து ரம்யா, நடிகை ஊர்வசி, ஐயா எஸ் வி சேகர், அப்புறம் சரவணா ஸ்டோரு, அப்புறம் வந்து வசந்தன்கோ, அப்புறம் வந்து போனா எஸ்ஆர்எம் கலை ஓனர் கூட சொன்னேன், ஐயா அரசியல் வருவீங்கன்னு சொல்லிட்டு போன்லேயே சொன்னேன்.
ஆஹா ஆ ஆ ஆமா ஆ
அதே மாதிரி இவங்க நல்லா இருக்காரு அரசியல புகழ். ஒரு முன்னாடி எம்பி ஆயிட்டாரு இவர். இது முன்னாடி எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் சொல்ற ஜோசியம் அணு கூட பிசுகாது.
ஆ ம் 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 Okay okay.
ஆமா, அதனால நான் சொன்ன ஜோசியத்து மூலியமா நீங்க சிறப்பா இருக்கீங்க. அந்த வேலை போயிருந்தேன்னா உங்க லைஃபே போயிட்டு இருக்கும், தலைகீழா மாறிட்டு இருக்கும். அந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போயிருந்தா.
ஆமா ஆமா ஆமா.
உண் உண்மை சொல்லுங்கம்மா.
ஆமா, நிஜமா. எத்தனை பேருக்கு அப்படி ஆயிருக்கு. இவர் ஆபீஸ் உள்ள விட்டுட்டு போயிட்டு அப்புறமா ப்ராப்ளம்ல இருக்காங்க அவரு.
ஆ, அதுதான் வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டியே சொல்றதா ஜோதிடம்.
ஆ ஆ ஆ.
அதுதான் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த சொத்து இருக்கு வித்துருவாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து போனா விற்காதுன்னு சொல்லி கேட்க மாட்டேன் வித்துருவாங்க.
ஆ.
அது பின்னாடி கஷ்டப்படுவாங்க.
ம் ம்.
அதே மாதிரி வந்து போனா உங்களுக்கு கடன் கொடுக்காதீங்க, ஜாமீன் போடான்னு சொல்லுவேன். கடன் கொடுத்துருவாங்க, ஜாமீன் போட்டுவாங்க, கஷ்டப்படுவாங்க. இந்த சீட்டாடு ரம்பி கிம்பி சீட்டாடாதீங்கன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
அதுல சீட்டாடி மொத்தம் தோத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
இது மாதிரி வேலையை விடாதீங்கன்னு சொல்லுவேன், நல்ல வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லுவேன், வேலையை விட்டுருவாங்க.
ஆ. ம் ம்.
இது மாதிரி இது வந்து ரைஸ் புல்லிங் இதுல போகாதீங்கன்னு சொல்லுவேன். அந்த ரைஸ் புல்லிங் போயிட்டு பணத்தை இழந்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ட்ரஸ்ட் மூலியமா அந்த கோல்மால் ட்ரஸ்ட் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். என் பேச்சு மீறி ட்ரஸ்ட் மூலியமா பணம் விட்டு பல கோடி ஏமா ஏமாந்துருவாங்க.
ஆமா. ம் ம் ம்.
இது மாதிரி புதையல் தரேன்னு சொல்லிட்டு ஜோசியர் நம்ம ஏமாந்தீங்க ஏமாறாதீங்கன்னு சொல்லுவேன்.
ம்
அதே மாதிரி நிறைய பேர் பேச்சை கேட்காம ஏமாந்த நிறைய பேர்.
ம் ம்
அதே மாதிரி நல்லா கவனிங்க, டிவியில வந்து இது விளம்பரம் இந்த சொல்லுவாங்க, என்னது அந்த இந்த குதிரை இது, யானை இது, அப்புறம் வந்து போவனா இந்த அம்மன் எந்திரம், அப்புறம் வந்து போவனா அந்த ஆமை ஓடு மாதிரி, அப்புறம் லட்சுமி பாதம், ராமர் பாதம், இது மாதிரி பல வகையில டிவியில சொல்றதைய நம்பி ஏமாந்துருவாங்க.
ம் ம் ம்.
ஏமாறதையும் சொல்லி ஏமாந்துருவாங்க.
ஓ ஹோ ஹோ.
அது மாதிரி ஒரு மனுஷனுடைய கஷ்டம் வர சொல்ல அவங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆ.
ஒருத்தர் என்கிட்ட ஜோசியம் பார்த்தாரு, அவரு அப்படியே சொல்லிட்டேன், ஐயா அவர் கஷ்டம்னு சொல்லிட்டு அந்த டெனி ஏதோ ஒரு டிவியில வருது, அதை வந்து பாவம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு.
ம் ம் ம்
அவர் கஷ்டத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் கட்சியில ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி ஐம்பது லட்ச ரூபா அவரை ஏமாத்திட்டாங்க. அந்த அந்த டிவியில போற நிறுவனம்
ஓ ஓ பாப்போம். ஆ
ஐம்பது லட்ச ரூபாய் ஏமாத்திட்டார் பாவம்.
ஆ ஆ
அது மாதிரி உலகம், அதாவது ஒரு டிவியில விளம்பரம் பண்ணி மக்களை ஏமாத்துற உலகம்.
ஆ ஆ ஆ.
நீ கூட என் கோயிலுக்கு குமார் வந்திருக்கீங்க.
ஆமா. ம்
ஆமா, நான் செய்ததெல்லாம் இறைப்பணி தான்.
ம் ம்.
நீங்க சிலை கொடுத்தீங்க, யாக சாமான் பூஜை பொருள் கொடுத்தீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க, வந்தீங்களா இல்லையா?
ஆமா. ஓஹோ.
சொல்லுமா.
ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆமா, இறை பரிகாரம் தான் பலன் தரும். இந்த மந்திரம் மாயம் சூன்யம் வச்சுட்டாங்க, செய்து வச்சுட்டா கழுப்பு எடுக்கணும், இந்த ஏமாத்துது, இதெல்லாம் இதெல்லாம் நம்ப கூடாது.
ம் ம் ம்.
இந்த எந்திரம் அது அது மாதிரி இந்த மகாலட்சுமி எந்திரம், இந்த சிலை, இந்த வந்து போனா இந்த நான் என்ன சொல்லுவாங்க, அதாவது பிரித்திகிறா, அப்புறம் வந்து போனா வராகி, இது மாதிரி இந்த இந்த விளக்கு, இது மாதிரி பல வகையில மக்களை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ஆன்மீக பேர்ல.
ஆ. ம் ம்.
அதெல்லாம் தயவு செய்து நிறைய பேர் நம்பி ஏமாந்து குடும்பமே கெட்டு போன குடும்பம் நிறைய பேர் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, ஆனா நீங்க மட்டும் எனக்கு இருபது வருஷமா ஜோசியம் பார்த்து என் பேச்சு கேட்டு நீங்க நல்ல நிலைமை இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லையா?
ஆமா, இருக்கு இருக்கு.
என் பேச்சு மீறி நடந்தா இருக்கும் நிலைமை, உங்க நிலைமை.
ஆ ஆ.
சொல்லுமா, என் பேச்சை மீறி நடந்துட்டீங்கன்னா உங்க நிலைமை எப்படியா இருக்கும்?
ஆமா ஆமா.
கஷ்டத்துல பட்டிருப்பீங்க.
ஓ ஓ.
சொல்லுமா.
ஆமா ஓ.
அஹ் அதான் உண்மையான ஜோசியர் பார்க்கணும்.
ம்
ஜோசியர் எப்படிப்பட்ட ஜோசியர், அவர் பசங்க என்ன படிச்சிருக்காங்க, அவர் எப்படி ஒரு- நான் ஒரு அரசு ஊழியர், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்.
ம் ம்
என் பையன் டாக்டர் எம்பிபிஎஸ் எம்டி ரேடியாலஜி.
ம்
என் என் பையன் வந்து ஒரு பெரிய பதவியில் இருக்கிறான். அதாவது இப்போ வந்து போனா அட்வொகேட் ஆகி போ அதோட பெரிய பதவி வந்துட்டான்.
ம். Okay okay. ஆ
ஆமா, எதுக்காக சொல்ல வரேன்னா, அவர் ஜோசியர் எப்படிப்பட்ட ஒரே நம்பர், இந்த நம்பர் என்ன வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
ஆ
அது மாதிரி ஜோசியர் எப்படிப்பட்டவர் முன்ன பின்ன நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா ஜோசியரே பேச மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆ
அவங்க வந்து போன் எடுப்பாங்க. ஐயா இப்ப இல்ல என்ன இது மாதிரி பணம் கொடுத்து ஏமாத்துன்னு சொன்ன உடனே அது அப்புறம் பார்த்துலாங்க இப்படி பா- ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க மத்தவங்களாம்.
ஆ ஆ. ஓகே. ஆ
நான் அது மாதிரி கிடையாது. நான் போன் எடுத்தா நான் தான் எடுப்பேன்.
ஆ
போன் எடுத்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்பேன், குறைய கேட்பேன்.
ஆ
எப்போதும் என்னை வந்து பார்க்க சொல்லுவேன்.
ஆ
நான் அது மாதிரி ஜோசியர்.
ஆ ஆ.
அதனால கவலைப்படாதீங்க.
ஓகே.
உங்க குழந்தைங்க நான் இதுவரையிலும் உங்க குடும்பத்தை நல்ல நிலைமை உருவாக்கி விட்டேன். அதே மாதிரி உங்க பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
ஆ.
கண்டிப்பா நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலம் அமையும்.
ஓகே.
தைரியமா இருங்க.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
ஓகே, thank you, thanks, ரொம்ப thanks.
Okay, தேங்க்யூமா.
ஆ.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம். இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.